விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அருகே அமைந்துள்ள ஸ்ரீ அங்காளம்மன் ஆலயம். இந்த இடம் வந்து திண்டிவனத்திலிருந்து செஞ்சி செல்லும் சாலையில் அமைஞ்சிருக்குங்க. மிக சக்தி வாய்ந்த அங்காளம்மன் ஆலயம். இங்கே வந்து வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, அமாவாசை அன்றைக்கெல்லாம் சிறப்பு யாகம், சிறப்பு பூஜையெல்லாம் நடக்குதுங்க. மிக சக்தி வாய்ந்த அங்காளம்மன். இங்கே வரும் பக்தர்கள்லாம் வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தீபம் விட்டு மனம் உருகி வேண்டினால் மாற்றங்கள் நடப்பது நிச்சயம்னு சொல்கிறாங்க. இங்கே ஒரு அருள்வாக்கு சொல்கிற சித்தர் இருக்கார் ஐயா. அவர் எல்லாருமே சொல்கிறாங்க வெங்கடேச அடிகளார் சொல்லிட்டு ஐயா தான் அவர். இந்த ஐயா சொல்கிற அருள்வாக்கு எல்லாமே நடக்குது, நடைமுறையில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நான் இப்போ வந்தபோது ஐயா இல்லை, ஐயாவை பேட்டி எடுத்துகிட்ருப்போம். மிக சக்தி வாய்ந்த அங்காளம்மன் ஆலயம் இது. பார்க்கும்போதே மனசுக்கு இதமாக இருக்குது. இங்கே விநாயகர் இருக்கார், முருகர் இருக்கார், அனைத்து தெய்வங்களும் இருக்காங்க. தோஷம் பரிகாரம் எல்லாமே இங்கே பண்ணுறாங்க. இதே மாதிரி பில்லி, சூனியம், வைப்பு, ஏவல் அனைத்துக்கும் இங்கே வந்து தடை செய்து யாகம் வளர்த்து அதை வந்து நிறைவேற்றி கொடுக்குறாங்க. ஐயன் முருகப்பெருமான் வந்து பார்க்கறது கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் முருகப்பெருமான். ஐயாவை பற்றி எந்த குறையும் கிடையாது. அம்மா வந்து உக்காந்துருக்காங்க. அம்மா வந்து கண் குளிராக இருக்காங்க. அதாவது நாகம் தலையிலையும் அம்மா சுமந்துருக்காங்க. பார்ப்பதற்கு மனம் நிறைவாக இருக்குது. இங்கே ஒரு முறை வரணும். அம்மா அன்னைக்கு மிக சிறப்புன்றாங்க. அதே மாதிரி இங்கே இருக்கிற சித்தர் வந்து அருள்வாக்கு சொல்கிறாரு. ஐயாவோட அருள்வாக்கு எல்லாமே சொல்கிற அருள்வாக்கு நல்லபடியாகவே இருக்குது அப்படின்றாங்க. 100% நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு முறை கட்டாயம் வரலாம். இது ஒரு ஆன்மீக பூமி தான். பார்க்கும்பொழுது இங்கே உள்ளே வரும்போதே மனசுக்கு இதமாக இருக்குது. நிறைய தெய்வங்கள், இஷ்ட தெய்வங்கள் வந்து நிறைய இருக்குது. இங்கே வந்தவர்களுக்கு அன்னதானமும் வழங்குறாரு ஐயா. இறைப்பணியில் வந்து தலை சிறந்த சேவை, இறைவனுக்காக சேவை செஞ்சிட்ருக்காரு. இங்கே வந்து பிச்சை பெருமாள்னு சொல்லிட்டு ஒரு சித்தர் ஐயா இருக்கா, ஜீவசமாதியும் இருக்குது. ஐயாவோட ஆன்மீக பணி கேட்கும்போது சொல்கிறாங்க, சிறப்பாக பண்ணிகிட்ருக்காரு, அருள்வாக்கு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க மக்கள் மத்தியில். ஒவ்வொரு தெய்வத்தையும் பார்க்கும்போது மன நிறைவாக இருக்குது. பாருங்கள், அம்மன்லாம் அம்மா அருமையாக இருக்குது. ஒரு முறை ஆன்மீக பக்தர்கள்லாம் கட்டாயம் இங்கே வரணும்.
அனைத்து தெய்வங்களும் வராகி அம்மன், அந்த 7 கன்னியமார்கள்னு சொல்கிற மாதிரி இங்கே அமைஞ்சிருக்காங்க. பார்ப்பதற்கும் நம்ம கோரிக்கையை வைத்தால் உடனடியாக இந்த அம்மன் அங்காள பரமேஸ்வரி அம்மன் நிறைவேற்றி கொடுப்பாங்க. அதனால் ஆன்மீக பக்தர் அனைவரும் ஒரு முறை இதோட ஃபோன் நம்பரும் இந்த இடத்தோட இதையும் குறிப்பிடுறேன். ஒரு முறை வந்து இங்கே அம்மாவை தரிசனம் செய்யுங்கள். குறைகள் நீங்கும், மன நிறைவு கிடைக்கும், நோய் நொடி இல்லாமல் இருக்கும், செல்வங்கள் செழிக்கும். அதனால் கட்டாயம் ஒரு முறை இக்கோயிலுக்கு வரணும். திண்டிவனத்திலேருந்து செஞ்சி செல்லும் சாலையில், திண்டிவனத்துலேருந்து வரும்போது பார்த்தோன்னா ரைட் சைடில் இருக்குது. வரும்போதே தெரியும் பார்த்தா அந்த அம்மன். ஒரு முறை கட்டாயம் வந்து பக்தர்கள் வந்து இங்கே மன உருகி நம்மளோட கோரிக்கையை வைத்தால் அம்மா நிறைவேற்றி கொடுப்பாங்க. இது நிச்சயம்.